அன்பாண்டவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, நம்ம எல்லாரும் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றை படித்திருக்கிறோம். நான் உங்களுக்கு ஆரம்பத்திலே சொல்லி காட்டினேன், மனித சமூகத்தை வழிகெடுப்பதற்காக, மனித சமூகத்தை நரகப்பாதையிலே அழைத்து செல்வதற்காக இந்த உலகத்திலே ஷைத்தான் செய்ய வைத்த முதலாவது வேலை விரோதத்தையும் குரோதத்தையும் உண்டு பண்ணியதுதான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க செஞ்ச முதலாவது தவறு உலகத்துல பூமியில நடக்கல, அது சுவனத்துல நடந்தது. இந்த பூமியில ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இந்த உலகத்துக்கு அனுப்பப்பட்டதுக்கு பின்னால மனித சமூகத்தை வழிகெடுப்பதற்கு ஷைத்தான் செய்த முதலாவது வேலை என்ன தெரியுமா? விரோதங்களையும் குரோதங்களையும் உள்ளத்திலே ஏற்படுத்தி பிரிவினையை உண்டு பண்ணியதுதான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்திலே வாழுகிறார்கள். அவர்களுக்கு இரண்டு ஆண் குழந்தைகள் பிறக்கின்றன. அல்லாஹ் அந்த செய்தியை எங்களுக்கு சூரத்துல் மாயிதாவிலே சொல்லி காட்டுகிறான். வத்துலு அலைஹிம் நப அப்னை ஆதம பில் ஹக். ஆதம் உடைய இரண்டு ஆண் மக்களின் வரலாற்றை அவர்களுக்கு நீங்கள் உண்மையாக எடுத்துச் சொல்வீராக. இங் இது கர்ரபா குர்பானன். இரண்டு பேரும் என்ன செய்கிறார்கள்? ஒரு காரியத்திற்காக குர்பானி கொடுக்கிறார்கள். ரெண்டு பேரும் ரெண்டு குர்பானியை கொடுக்கிறாங்க ஒரு காரியத்தை செய்து கொள்வதற்காக. தஃப்சீருடைய அறிஞர்கள் சொல்கிறார்கள், திருமணம் முடிப்பதற்காக வேண்டி, ஒரு பெண்ணை திருமணம் முடிப்பதற்காக யார் திருமணம் முடிப்பது என்ற சர்ச்சை வருகிற பொழுதோ இரண்டு பேரும் இரண்டு மிருகங்களை அறுத்து அல்லாஹ்வுக்கு பலியிடுகிறார்கள். அன்றைக்கு அவர்களுடைய முன்னைய சமூகத்துக்கு அல்லாஹ் வைத்திருந்தது, அவர்கள் அல்லாஹ்வுக்காக கொடுப்பதை ஒரு இடத்தில் வைக்க வேண்டும். அல்லாஹ் அதை ஏற்றுக்கொண்டால் ஒரு நெருப்பு வந்து என்ன செய்துவிடும், அதை கரித்து விட்டு போய்விடும். ஆனா ரசூல்லாவுடைய உம்மத்துக்கு அப்படி அல்லாஹ் வைக்கல. ரசூல்லா சொன்னாங்க, இது என் உம்மத்துக்கு கிடைத்த சிறப்பம்சம் என்ன, நம்ம சதக்கா கொடுக்கிறேன்னு சொன்னா ஏழை எளியவர்களுக்கு கொடுத்துட்டு போயிடலாம். ஆனா முன்னைய சமூகத்தை பொறுத்தவரையில் அவர்கள் அல்லாஹ்வுக்காக கொடுப்பதாக இருந்தால் என்ன, ஒரு இடத்துல அப்படி குமிச்சு வைக்கணும், அது ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னா ஒரு நெருப்பு வந்து என்ன செஞ்சிடும், அடிச்சிட்டு போயிடும். அப்படியே என்ன நடந்தது, ரெண்டு பேரும் ரெண்டு மிருகத்தை அறுத்து பலியிட்டாங்க. ஒருத்தர் என்ன செஞ்சிட்டது, அல்லாஹ் ஏற்றுக்கொண்டாண்டதுக்கு அடையாளமா போச்சுது. அடுத்தவர்றது ஏற்றுக்கொள்ளப்படல. யாருடையது ஏற்றுக்கொள்ளப்படலையோ அவர் உடனே என்ன செய்யறாரு, ஏற்றுக்கொள்ளப்பட்டவர் மீது பொறாமை கொள்கிறார். அப்படிதானே? உடனே விளங்கிரும் இவர் அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவர்ன்றது விளங்குது. உடனே இவர் என்ன செய்கிறார், லஅக்துலன்னக், உன்னை நான் கொலை செய்வேன். அன்பாண்டவர்களே, தண்ட சகோதரனை கொலை செய்யறதுக்கு என்ன காரணம்? ஆதம் நபியிட ரெண்டு புள்ளகள் தான் இது. ஒருத்தர் ஒருத்தரை கொலை செய்யறாருண்டா என்ன காரணம்? ஒருத்தருடைய குர்பானி ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்பதில் வந்த பொறாமை, உள்ளத்துக்கு வந்த கசடு, உள்ளத்துக்கு வந்த வஞ்சகம். அன்பார்ந்தவர்களே, உலக மக்களை முதல் கட்டமாக ஷைத்தான் வழிகெடுப்பதற்கு பயன்படுத்தியது ஷிர்க்கல்ல, இணை வைப்பல்ல, விபச்சாரம் அல்ல, வேறு வேறு பாவங்கள் அல்ல. முதல் பாவம் உள்ளத்தில் வந்த விரோதங்களும் குரோதங்களும் தான். அந்த விரோதமும் குரோதமும் என்ன செய்கிறது? லஅக்துலன்னக், நிச்சயமாக உன்னை நான் கொலை செய்வேன்.
ஃபதுகுப்பில மின் அஹதிஹிமா வலம் யுதகப்பல் மினல் ஆகர். அல்லாஹ் சொல்கிறான், என்ன காரணம்? ஒருத்தருடைய குர்பானி ஏற்றுக்கொள்ளப்பட்டது, இன்னொருவருடைய ஏற்றுக்கொள்ளப்படல, அதனால கொலை செய்வேண்டார். அல்லாஹ் சொல்கிறான், இன்னமா, அந்த அடுத்த சகோதரர் சொல்கிறார், இன்னமா எத்தகப்பலுல்லாஹு மினல் முத்தகீன், யார் அல்லாஹ்வை அஞ்சி நடக்கிறாரோ அவருடைய குர்பானிகள் தான் ஏற்றுக்கொள்ளப்படும். இது சொல்லி போட்டு அவர் சொல்றாரு, லைம்பசத்த இலைய யதக லிதக்துலனி மா அன பிபாசித்தின் யதிய இலைக்க லியக்துலக். அவர் சொல்கிறார், நீ என்னைய கொலை செய்யணும்னு ஓண்ட கையை என் பக்கம் நீட்டினா நான் என்ன செய்ய மாட்டேன், உன்னைய கொலை செய்யறதுக்கு என் கையை நீட்ட மாட்டேன் அப்படிதான் அவர் சொன்னார். அந்த குர்பானி ஏற்றுக்கொள்ளப்பட்ட அந்த நல்ல மனிதர் சொல்கிறார், நீ என்னைய கொலை செய்யறதுக்கு கையை நீட்டினாலும் நான் ஏண்ட கையை உன்னைய கொலை செய்யறதுக்கு நீட்ட மாட்டேன். இன்னி அகாஃபுல்லாஹ ரப்பல் ஆலமீன், நான் அகிலத்தவர்களை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அந்த ரப்பை அஞ்சுகின்றேன். சொல்லிவிட்டவர் சொல்கிறார், நீ என்னைய கொலை செய்யறண்டா செய், செஞ்சு போட்டு இன்னி உரீது அன் தபூ அபி இஸ்மி வ இஸ்மிக ஃபதகூன மின் அஸ்ஹாபின் நார், நீ ஏண்ட பாவத்தையும் ஓண்ட பாவத்தையும் ரெண்டு பேர பாவத்தையும் சுமந்து கொண்டு மறுமையில வந்து நீ நரகவாதியாகி போயிடு. வதாலிக ஜஸாஉல் ஸாலிமீன், இது அல்லாஹ் அநியாயக்காரர்களுக்கு கொடுக்கிற கூலி என்று அடுத்த சகோதரர் சொல்றாரு. இவ்வளவு அறிவுரை பண்ணியும் அந்த மூத்த மனிதனுடைய உள்ளத்தில் இருந்த வைராக்கியம், மூத்த சகோதரனுடைய உள்ளத்தில் இருந்த விரோதமும் குரோதமும் பொறாமையும் என்ன செய்கிறது? ஃபதவ்வஅத் லஹு நஃப்ஸுஹு கத்ல அஹீஹி ஃபகதல. உள்ளம் சொல்லுது கொலை செய், உள்ளம் சொல்லுது கொலை செய். ஃபகதலஹு ஃபஅஸ்பஹ மினல் காசிரீன், தண்ட சகோதரனை கொலை செஞ்சு நஷ்டவாளிகள் கூட்டத்திலே மாறி போனார். அன்பார்ந்தவர்களே, இந்த செய்தியை நான் ஏன் சொல்கிறேன் என்று சொன்னா, ஆதம் நபியுடைய சமூகத்தை வழிகெடுக்க நினைத்த satan முதலாவது அவர்களுக்கு மத்தியில ஏற்படுத்தியது இது. சில ஆட்கள் சொல்லுவாங்க கொலை தான் முதலாவது பாவம் உண்டு. கொலையல்ல முதலாவது பாவம், விளங்குதா? கொலை செய்வதற்கு எது காரணமாக இருந்ததோ அதுதான் முதலாவது பாவம். எது? உள்ளத்திலே வைத்திருந்த வந்த விரோதமும் குரோதமும் பொறாமையும் போட்டியும் தான் காரணம். சகோதரர்களே, கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். satan என்னையும் உங்களையும் எப்படி ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறான். satan என்னையும் உங்களையும் எப்படி ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறான்.